இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மகேஸ்வரி வீட்டுக்கு சென்று முத்து வந்து கிறிஸிடம் வீட்டுக்கு போகலாமா என்று கேட்கிறார். அதற்கு வந்து மகேஸ்வரி அவனுக்கு வர விருப்பம் இல்லை போல, அவன் இங்கே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்ல, இல்லை நான் உங்கள் கூட வாரேன்னு கிறிஸ் வந்து முத்துக்கிட்ட சொல்கிறார். முத்துவும் மீனாவும் சென்ற பிறகு வெளியே வந்த ரோஹிணி மகேஸ்வரியிடம் கிறிஸ் விஷயம் பற்றி எதற்காக கேட்கல என்று வினாவுகிறார். அதற்கு நீ உள்ளே போகும்போது உன்னுடைய ஹேண்ட்பேக்கை வந்து நீ வச்சுட்டு போய்தான் அப்படின்னு சொல்லி வந்து நான் டென்ஷனில் வந்து இருந்தேன், மீனா வந்து குடிக்க தண்ணி கேட்க வந்து நான் கொடுக்கலன்னு ரோஹிணியை வந்து திட்டுகிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த மனோஜ் வந்து ரோஹிணியிடம் இன்றைக்கு வந்து ஸ்டோர் ரூமில் வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்தது, அதனை வந்து எல்லோருக்கும் வந்து சொல்லணும்னு சொல்லி எல்லாரையும் அழைக்கிறார். இதன் போது கிறிஸ் ஒரு பையனை வந்து அடித்து இப்போவே வந்து ரவுடி ஆனதாகவும் முத்துவை பார்த்து தான் அவன் வந்து ரவுடி ஆனதாகவும் மீண்டும் மீண்டும் சொல்கிறார். விஜயாவும் முத்துவுக்கு வந்து எதிராக பேசுகிறார். ஒரு கட்டத்தில் நீயும் சீர்திருத்த பள்ளியில தானே இருந்தாய் என்று முத்துவை பார்த்து மனோஜ் வந்து சொல்ல முத்து அவருக்கு அடிக்க செல்கிறார். அதற்கு பிறகு அண்ணாமலை மனோஜுக்கு வந்து அடிக்கிறார். மேலும் விஜயாவுக்கும் திட்டிவிட்டு முத்துவிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறார். இறுதியில முத்துவின் வந்து கண்கள் கலங்கி அவர் மொட்டை மாடிக்கு வந்து சென்று விடுகிறார். அங்கு சென்ற மீனா, உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, பெத்த அம்மாவுக்கு மகன் மீது பாசம் இல்லாமல் போகுமா, உங்களுடைய சின்ன வயசுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.